இப்போ ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துருக்கேன். இதை இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வேர்க்கடலை நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதில் இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆறவும் நம்ம இந்த தொடியெலாம் எடுத்துக்கலாம். ஒரு கப் வெல்லம் எடுத்துருக்கேங்க. இப்போ அதை நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி இப்போ நம்ம வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கலந்து விட்டுருவோங்க. இப்போ ஓரளவுக்கு நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம பாகு பார்த்துக்கலாம். நமக்கு உருட்டுனா மிட்டாய் பாகு வரணுங்க. பார்த்துக்கலாம். இன்னும் வரல, ஜெல்லு மாதிரி இருக்குது. சிம்மில் போட்டுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. இப்போயும் நம்ம பார்த்துக்கலாம். பாகு ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்திங்களா? இந்த மாதிரி நம்ம போட்டால் டங்குன்னு இப்படி சவுண்டு கேட்கணுங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம உடனே நம்ம நான் அதை கொர கொரன்னு நான் பொடிச்சு வச்சுருக்கேங்க, நல்லா கொர கொரப்பாக. இப்போ அதையும் நம்ம சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். சிம்மில் போட்டுக்குங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் நெய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வாசனைக்காகத்தான். திரண்டு வரணுங்க. இந்த மாதிரி கரண்டில் உள்ள நம்ம இந்த மாதிரி எடுத்து விட்டுக்குங்க. நல்லா இப்போ சட்டியில் நல்லா ஒட்டாமல் இந்த மாதிரி நம்ம திரண்டு வரணுங்க. இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நம்ம ரெடி பண்ணும்போதே இங்கே நம்ம ஒரு பேப்பரில் ஒரு பிளேட்டை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒயிட் பேப்பர்னால் எண்ணெய் தடவி நான் வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கரண்டில் இருக்கிறத எடுத்து விட்டுக்குங்க. இந்த மாதிரி ஒரு சப்பாத்தி கட்டை எடுத்துட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம பரட்டி விட்டுக்கிறோங்க. இது இப்போ நமக்கு செட்டாகவும் நம்ம எடுத்துக்கலாங்க. மிட்டாய் பதத்துக்கு நல்லா இறுகிரும் உடனேவும். உடனே நமக்கு பீஸ் வேணும்னா நம்ம போட்டு விட்டுக்கலாங்க. இப்போ எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். லைன் போட்டு வச்சுக்கோங்க. பெருசாக வேணும்னா சிறுசாக வேணும் நம்மளுடைய விருப்பம் தாங்க. பார்த்தீங்களா செட் ஆகுது பார்த்தீங்களா? அதுக்காகத்தான் உடனே நம்ம எல்லாம் சூட்டோடய நம்ம பீஸ் போட்டு இப்படி வச்சிடணுங்க. இது ஆறவும் நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நம்மளோட மிட்டாயும் ரெடி ஆயிடுச்சுங்க. பார்த்தீங்களா? அழகாக நம்ம வீட்டில் வேர்க்கடலையை வச்சுட்டு கொக்கோ மிட்டாய் பார்த்துருக்கோங்க. ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இதில் இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். ரொம்பவே ஈஸியாக தான் நம்ம இன்றைக்கி பார்த்துருக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் டேஸ்ட்டு கொடுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.